நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப cricket விளையாட வந்துட்டேன்னு சொல்லு. இப்படி வந்து ABD கெத்தா சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இப்போ ABD என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து கிரிக்கெட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகி 4 வருஷம் வந்து ஆச்சு. இருந்தாலும் இப்போ கூட எனக்கு cricket விளையாடணும் அப்படின்ற ஆசை வந்திருக்கு. அதனால நான் ஜூலைல வரப்போற WCL டோர்னமெண்ட்ல வந்து நான் விளையாட போறேன் அப்படின்னு இந்த மாதிரி தன்னோட ரசிகர்களுக்கு ஒரு சூப்பரான செய்தியை வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவுடனே ABD fans எல்லாம் பயங்கரமா குஷியாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி போன தடவை நடந்த WCL டோர்னமெண்ட்ல நம்மளோட யுவராஜ் சிங்லாம் ஒரு மாசான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து நம்ம இந்தியன் cricket டீமை வின் பண்ண வச்சாரு. இப்படி இருக்கும்போது சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்காண்டி ஏபிடியும் களமிறங்கும் போது கண்டிப்பா WCL சூப்பரா இருக்கும். இது மாதிரி நம்மளோட முன்னாள் வீரர்கள் விளையாடுறத பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். என்னதான் இருந்தாலும் லெஜண்ட்ஸ் லெஜண்ட்ஸ் தான்ப்பா. ஏபிடியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்குன்னு இது மாதிரி ஃபேன்ஸ் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.